அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமையில் அமாவாசை, கிருத்திகை, சனிதேவன் ஜெயந்தி. இந்த அமாவாசை வைகாசியில் வரக்கூடிய இந்த அமாவாசை ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. பொதுவாக முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள் தான் அமாவாசை. இந்த அமாவாசையானது முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துல வைகாசி மாதத்துல கூடி வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமா கருதப்படுது. இந்த நாள்ல நீங்க முருகப்பெருமானை நினைச்சு இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த செல்வத்தை திரும்ப பெற முடியும். உங்களுக்கு பண வசியம் உண்டாகும், உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும், உங்கள் தீராத கடனும் தீரும். அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் இந்த அக்ஷய பாத்திர திட்டத்தில் எங்களோடு இணைந்து உதவ முன்வாருங்கள். அமாவாசையன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும், முன்னோர் சாபம் நீங்கும், உங்கள் ஜாதக ரீதியிலான தோஷங்களின் வீரியமும் குறையும். அதே போல இந்த அமாவாசை நாளில் செய்யக்கூடிய நிறைய பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் நாளை காலை முதல் இரவுக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில முருகப்பெருமான் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அந்த தீபம் நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு பிடித்த இலை அப்படிங்கிறது வெற்றி மேல் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இலை வெற்றிலை. வெற்றிலையை ஆறு வாங்கிக்கோங்க. அந்த வெற்றிலை கூட வைக்கிறதுக்கு பாக்கும் மஞ்ச கொம்பும் வாங்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து ஒரு தட்டு எடுத்து தட்டுல துவரம் பருப்பை பரப்பி ஆறு வெற்றிலை, ஆறு பாக்கு, ஆறு மஞ்சள் கொம்பு வச்சு மனதார முருகனை வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செஞ்சுட்டு அந்த வெற்றிலை பாக்கில் இருக்கக்கூடிய கொட்டை பாக்குகளை மட்டும் நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மஞ்சள் கொம்பை நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதாவது அரைச்சு நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலந்து வாசல் தெளிக்க பயன்படுத்திக்கலாம். வெற்றிலையை நீங்கள் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா தானமாக கொடுத்துடலாம். அதை மறுநாள் கூட செய்யலாம், தவறே கிடையாது. வைக்கிறது மட்டும் வைகாசி மாத சோமவர அமாவாசை கிருத்திகை கூடி வரக்கூடிய நாளில் காலையிலிருந்து இரவுக்குள்ள ஒரு இருபது நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சிருங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால், அதுவும் இந்த துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அந்த துவரம் பருப்பை கொண்டு போய் நீங்கள் பசுவிற்கு தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினையும் நிச்சயமாக தீரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.